Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டு பன்னெண்டு பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டைமு கரெக்டாக பத்து மணி ஆக போகுதுங்க. எதுக்கு இந்த வீடியோ பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து எங்கள் வீட்டுக்காரம்மா என்கிட்ட பேசவே இல்லை. இந்த பாருங்க, பக்கத்தில் இருக்கிறா. காலையிலேருந்து எங்கள் வீட்டுக்காரம்மா என்கிட்ட பேசலை, ஃபோனும் பண்ணல, மூஞ்சை தூக்கி வச்சுக்கின்னு உருன்னு பன்னரக்கட்டா நேஷ்னல் பார்க்கில் இருக்கிற குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுன்னு இருந்தா.
இது
சரி, என்ன காரணம் ஏது காரணம்னு சொல்லிட்டு காலையில் நான் கொஞ்சம் வேலை சுமையாக இருந்ததுனால விசாரிக்க முடியாமல் வீட்டுக்கு வந்து என்ன விஷயம்னு சொல்லி நானாகவே கேட்டேன்.
அது ஒன்று தான் குட் கேர்ள்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க.
தூக்கம் வருது.
எதுக்காக அவ பேசாமல் இருந்தான்னா, இன்றைக்கி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரஜினியோட, அதாவது நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிறந்த நாள்.
Conductivity of a
அதனால் அவருடைய பிறந்த நாளுக்கு எனக்கு ரெண்டு பவுன் செயின் நீ வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. காலையில் அஞ்சரை மணிக்கு ஏஞ்சி போய் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே மனுஷன் படுற பாடு ரத்த வேர்வை சிந்துது. நம்ம தலைவன் கமலஹாசன் சொன்ன மாதிரி ஒரு நாலு காசு சம்பாதிக்கணும்னா நாய் படாத பாடு சாவணுன்ற மாதிரி நம்ம பாடுறோம். ஆனால் இவ தலைவர் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாளாம், தலைவர் பிறந்த நாளைக்கு இவளுக்கு ரெண்டு பவுன் செயின் வாங்கிக்கவே கேட்குறான்.
Testing the salt solution of the
சரி, ஆசைப்பட்டு கேட்குறாளே, ரெண்டு பவுன் செயின் இல்லை, மூணு பவுன் இல்லை, நாலு பவுன் கூட வாங்கி கொடுத்துர்லாம். ஆனால் காலையிலேருந்து என்கிட்ட பேசாமல் இருந்து இப்போ நாங்களாக போய் கேட்கும்போது நீ கேட்டால் நாங்கள் வாங்கி தருப்போமா, வாங்கி கொடுப்போமா?
ஓ கடவுளே, எனக்கு தூக்கம் வருது, கொஞ்சம் சைலண்டாகிறியா?
பாத்தியா, வாங்கி தரலன்னொடனே இவ இப்படி தான் பேசுகிறான். அதுக்காக நான் வாங்கி தராமல் வாங்கி தந்துட்டேன். ஆனால் இவ வாங்கி வச்சிருக்கிறா. பொய் சொல்ல மாட்டேன். பீரோவில் வச்சிரு அந்த நகையை ஏறு, அந்த நகையை எடுத்து காட்டு. இப்போ மக்களுக்கு காட்டுற, நீ காட்டு. அங்கே பாருங்க, எடுத்து காட்ட மாட்டேங்கிறாங்க. நான் வாங்கி கொடுத்துட்டேங்க, அவ்வளோத்தான், அம்புட்டித்தான் சொல்லுவேன்.
இந்தா பார்த்துக்கோ.